மக்களின் இதயங்களில் தேசபக்த உணர்வையும் இந்திய பயணத்தின் மீதான பெருமித உணர்வையும் ஏற்படுத்துவதற்காக சுதந்திரத்தின் அமிர்த பெருவிழாவில் இல்லங்கள் தோறும் தேசிய கொடி என்ற இயக்கத்தை மத்திய அரசு அறிமுகப்படுத்தியது. 2022ஆம் ஆண்டில் 23 கோடி குடும்பங்கள் தங்கள் வீடுகளில் மூவண்ண கொடியை ஏற்றின. 6 கோடி மக்கள் HGT வலைதளத்தில் செல்ஃபிக்களை பதிவேற்றினர். கடைக்கோடி வரை பிரச்சாரம் செய்து நாட்டின் தொலைதூரப் பகுதியிலும் தேசிய கொடி கிடைப்பதை அஞ்சல் துறை உறுதி செய்தது. அதன்படி கடந்த ஆண்டுகளைப் போலவே இல்லம்தோறும் தேசிய கொடி எனும் திட்டத்தை அறிவித்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியும் சுதந்திர தினத்தன்று பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் தேசிய கொடி ஏற்றி கொண்டாட வேண்டும் என அழைப்பு விடுத்துள்ளார். மேலும் தேசிய கொடிக்கு முன்பு செல்பி எடுத்து அதை https://sarghrtranga.com என்ற இணையதளத்தில் பதிவிடுமாறும் தெரிவித்துள்ளார். அவ்வாறு பதிவிடுபவர்களுக்கு மத்திய அரசு சார்பில் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் இல்லம் தோறும் தேசிய கொடி திட்டத்தின் கீழ் பொதுமக்களுக்கு தேசிய கொடி விற்பனையை அஞ்சல் துறை நடத்துகிறது. ஒரு கொடியின் விலை ரூபாய் 25. தேசிய கொடி 50 சென்டிமீட்டர் அகலமும் 75 சென்டிமீட்டர் உயரமும் கொண்டது. பளபளப்பான துணியால் தயாரிக்கப்பட்டுள்ள இந்த தேசிய கொடி அனைத்து அஞ்சல் நிலையங்களிலும் விற்பனை செய்யப்படுகின்றது. வரும் 14ஆம் தேதி வரை இந்த விற்பனை நடைபெறும். மேலும் ஆன்லைன் மூலமாகவும் www.ebostoffac.com முன்பதிவு செய்து பெறலாம். அவ்வாறு முன்பதிவு செய்தவர்களுக்கு அஞ்சல் ஊழியர்கள் அவர்களது முகவரிக்கு சென்று தேசிய கொடியை விநியோகம் செய்வர். அரசு, தனியார் மற்றும் கார்ப்பரேட் நிறுவனங்கள், அமைப்புகள் ஆகியவை தங்களுக்கு தேவைப்படும் கொடிகளை பல்க் புக்கிங் ஆன்லைன் மூலமாகவும் தபால் நிலைய கவுண்டர்களில் நேரில் சென்றும் வாங்கிக் கொள்ளலாம்.